காசான்ற ஒரு நாடு, முஸ்லீம் நாட்டுக்காண்டி வந்து இஸ்ரேலை வந்து கண்டிச்சு அப்படியே போயிருந்தா பிரச்சனை கிடையாது. கூடவே சேர்த்து மோடியும் சேர்த்து எதுவா இருந்தாலும் சரி நேரா மோடியோட சேர்த்து முடிச்சு போட்டு விட்டுறது. இதுக்கு மோடி தான் காரணம், இதுக்கு மோடி தான் காரணம். இவங்க சொல்லாது ஒன்னே ஒண்ணுதான், எங்க அப்பா என்ன பெத்தது காரணம் மோடி தான் சொல்ல மட்டும்தான் இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் காரணம் மோடி தான். எதுவாக இருந்தாலும் சரி கொண்டு போய் முடிக்கிற இடம் மோடி கிட்ட தான் நிக்கிறாங்க இவங்க. இவங்க நேற்று என்ன சொல்றாங்க பேசும்பொழுது, இந்த சத்யராஜன் ஒரு நடிகர் பேசும்போது சொல்றாரு, நாங்கெல்லாம் பிரபலம்ட்டு. யாரா அவனை பிரபலம் சொன்னது? அவனே அவனை சொல்லிக்கிறான் பிரபலம். என்ன சொல்றான், பேசிட்டே சொல்றான், இந்த எங்கள் பிரபலத்தை வந்து பயன்படுத்தி நாங்கள் வந்து இந்த இஸ்ரேலுக்காண்டி நாங்கள் காசாவுக்காக குரல் கொடுக்கவில்லை என்றால் நான் பிரபலமாக இருந்து என்ன மயிரை புடுங்கிறது அப்படின்ட்டு சொல்றான். உனக்கு மயிரே இல்லை, அப்புறம் என்ன மயிருக்கு நீ பேசிட்டு இருக்கேன்னு தெரியல. வர வர மயிரெல்லாம் பேசிட்டு போறான் இவனை பார்த்து. இந்த மயிருக்கு நமக்கு தேவையில்லை, அதை விட்டுருவோம். நான் சொன்ன அந்த மயிர் சொன்னான்னு சொல்ல வேண்டியதாயிருச்சு. அடுத்து இந்த ஆடு புருஷன் அமீர், இல்லைன்னா பேராசிரியர் பரமசிவம் கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அமீர், இல்லைன்னா இப்ப இந்த லேட்டஸ்டா வந்து இந்த போதைப் பொருள் கடத்தலில் வந்து முக்கிய புள்ளியுடன் தொடர் நெருங்கிய தொடர்பில் இருந்த அமீர் வந்து சொல்றான், இது வந்து இந்திய தமிழ் இந்தியாவிலே வந்து தமிழகம் மட்டும்தான் இதை பண்ணிருக்குது, தமிழகம் தான் இதை பண்ணி. டேய், நீங்க நாலு பேர் சேர்ந்த தமிழகம் எவன்டா சொன்னது? என்ன கதை நினைச்சிட்டு நீங்க உட்காந்துட்டு? நீங்க நாலு பேர் சேர்ந்த தமிழடா தமிழகமா? வெற்றிமாறன், விளங்காத வெற்றிமாறன், வீணா போன சத்யராஜ், நாசமா போன திருமுருகன், அந்த டேனியல் ராஜ், நீங்க நாலு பேர் சேர்ந்துட்டா தமிழ்நாடு அப்படி நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. மக்கள் நம்புவாங்க நினைச்சிட்டு இருக்கீங்க. இவனுக்கு எதுக்காக குரல் உண்மையிலே வந்து ஒரு பாதிக்கப்பட்டதுக்காக குரல் கொடுத்தாங்க, எங்க குரல் கொடுத்துருக்கணும்? நீங்களை கொத்து கொத்த தமிழர்கள் இது பண்ணாங்க, கொலை செய்யப்பட்டார்கள் இளைஞர் ராணுவத்தால. ஈழத்தமிழர் கொலை செய்யப்படும் அப்ப போய் இந்த ஆர்ப்பாட்டத்தை பண்ணிருக்கோம், அப்ப பண்ணல இவனுங்க. சரி, இதுல மேற்கு வங்காளத்துல வந்து இந்துக்கள் வந்து இந்து பெண்கள் கற்பழிக்கப்பட்டாங்க, இந்து பெண்கள் கொலை செய்யப்பட்டாங்க, அப்பயும் கொந்தளிக்கல, குரல் கொடுக்கல. இதுல வங்காள தேசத்துல இந்துக்கள் வந்து கொத்து கொத்தா கொல்லப்பட்டார்கள் அந்த ஆறு மாதத்துக்கு முன்னாடி எல்லாம். அப்பெல்லாம் குரல் கொடுக்கவே இல்லை. அதெல்லாம் வந்து இது மாதிரி அப்பெல்லாம் மனிதனை மயிரை பிடிங்கிட்டு போயிடுச்சு இவங்களுக்கு எல்லாம். இந்துக்கள் கொல்லப்படும் போதெல்லாம் இவங்களுக்கு மனிதனை மயிரை பிடிங்கிட்டு போயிடும். வெளிநாட்டுல உள்ள முஸ்லீம்கள் பாதிக்கப்பட்டா அவங்களுக்கு தூக்கி நின்று இங்க வந்து நிற்பாங்க, கையில கொடி பிடிச்சி நிற்பாங்க. ஏன்னா தமிழ் வந்து இழிச்சவாயன், இவன் சொன்னா நம்பிடுவான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. உங்களெல்லாம் இந்த சத்யராஜ் சொன்ன மாதிரி தான் மயிரா கூட மதிக்கிறது கிடையாது அவனை. இங்க நீங்க நினைச்சுக்கிறீங்க நம்மளாம் பிரபலம் பிரபலம்ட்டு, நீங்களாம் ஒரு இதுவும் கிடையாது. ஏன்னா நீங்க பிரபலமாக இருந்தா உண்மையான விஷயத்துக்கு குரல் கொடுத்துருக்கணும். இஸ்ரேல்ல வந்துட்டு ஹமாஸ் பயங்கரவாதிகள் போயிட்டு ஒரு ஆயிரத்தி இருநூறு பேரை கொல்றானுங்க. இஸ்ரேல் நாட்டுக்காரன் என் நாட்டை குண்டு போட்டவனை நான் கண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அவனை போய் கொல்றான் இவன். அப்ப அந்த நாடு வந்து அவனுக்கு அடைக்கலம் கொடுக்குது. அப்ப நாட்டு மேலே குண்டு படத்தான் செய்யும். நீங்க சொர்ண கட்டவங்க, உங்க குடும்பத்துல நாலு பேர் குத்திட்டு போனா கவலைப்பட மாட்டீங்க. இஸ்ரேல்காரன் அப்படி கிடையாது. என் நாட்டுல எவன் மேல கையை வச்சாலும் விட மாட்டான். இப்ப நம்ம மோடி இருக்கிற மாதிரி என்னுடைய மண்ணில் வந்து ஒரு தேசத்துல ஒரு கைப்பிடி மண்ணை கூட விட மாட்டேன்றாரு. அந்த மாதிரி நீங்க வந்து எப்படி இந்த இவன் பக்கம் இருபத்தி ஒண்ணுல ஈவே ராமசாமி சொன்ன பெரியார், இந்த ஈவே ராமசாமி பெரியார் சொன்ன மாதிரி வந்து பணம் பதவிக்காக வந்து இவங்க வந்து பொண்டாட்டியை கூட்டி கொடுப்பாங்க, பொண்ணையை கூட்டி கொடுப்பாங்கன்னு சொன்ன பாத்தீங்களா, அந்த அந்த வகையாரா நீங்க, திராவிட வகையாரா? ஆனா நீங்க வந்து என்ன செய்றீங்க, இப்ப வந்துட்டு இஸ்ரேல் உள்ள குரல் கொடுக்குறீங்க. ஏன்டா இங்க நம்ம நாட் தமிழ்நாட்டுல இந்த இதுல ஒரு பொண்ணு வந்து அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு பொண்ணு வந்து திமுக ஒருத்தன் இது பண்ணா அது குரல் கொடுக்க வரல, சரி உற்று அது வேணாம். தூய்மை பணியாளர்கள் எத்தனை நாள் போரா போராடிட்டு இருந்தாங்க. எவனுக்கா ஒருத்தனுக்கு கொஞ்சமா சோத்துல உப்பு போட்டு தின்னு, சோத்துல உப்பு இல்ல, நீ சோத்த தின்னு அந்த ரோசம் வந்திருக்கும்லடா உங்களுக்கு எல்லாம். வந்து எவனா குரல் கொடுத்தீங்களா? இஸ்ரேல் உள்ள முஸ்லீம் பாதிக்கப்படுறாங்களா, அவனை இவங்க தூக்கிட்டு வந்துட்டாங்க தமிழ்நாட்டுல. இது வந்து தமிழகமே பின்னாடி நிற்கின்னு இந்த ஆடு புருஷன் அமீர் வேற செருப்பால் அடிப்பானுங்க பாத்துக்க. எவனை கேட்டான்னா எவனுமே கேட்க மாட்டேன் தைரியத்துல வந்து பேசிட்டு இருக்கீங்க. பப்ளிக் நீங்க இதை வந்து தெருவுல வந்து பேசி பார்த்தீங்கன்னா செருப்பால் அடிப்பானுங்க பாத்துக்க ஒவ்வொருத்தனும். நீங்க அவனால சேஃப்டியா பாதுகாப்பா கூட்டம் போட்டு கூட்டத்துக்கு நடுவுல இருந்து பேசிட்டு அப்படி கார்ல ஏறி அப்படி பவுன்சர் வச்சு போயிடுறீங்க. மக்கள் பொதுமக்கள் சிக்கிறாதீங்க. இந்த நேபாளில் நடந்தது உங்களுக்கு நடக்க போகுது. அப்புறம் அவன் இங்க வந்து கஞ்சா கஞ்சால மாட்டிட்டு கஞ்சா கொலை கொள்ளை இது கற்பழிப்பு செய்யறது பூரா பாதி பேர் திமுக இருக்கான். அதை நினைச்சு கொந்தளிச்சு போய் உட்காந்துட்டு இருக்கான், என்னடா செய்யறதுன்ட்டு. சரி, சாதாரண ச- மா- சாதாரண மாநில ம- மனிதர்கள் வந்து பாத்தீங்கன்னா பால் விலை ஏற்றம், மின்சார விலை ஏற்றம், மின்சார கட்டண உயர்வு, பால் விலை உயர்வு, பேருந்து கட்டண உயர்வு, சொத்து வரி உயர்வு, அதனால வீட்டு வாடகை உயர்வு, இப்படின்னு பல கஷ்டத்துல திக்கி சிக்கி சின்ன பின்னமாயிட்டு இருக்காங்க. இவங்க வந்து கூட உட்காந்து மேல சொல்லிட்டு இருக்காங்க, நாங்க இஸ்ரேல் கண்டி நாங்க தான் குரல் கொடுப்போம்ட்டு. இவங்க சொல்றாங்க, வந்து காசா கண்டி நாங்க தான் குரல் கொடுப்போன்றாங்க. குரல் கொடுங்கடா, இங்க இருந்து குரல் எல்லாம் கொடுக்காதீங்க, குடும்பத்தோட கூட்டு போங்க, அங்க போங்க, காசால போயிட்டு அங்க போய் குரல் கொடுங்க, அப்புறம் வாங்க, நாங்க இங்க மாலையோட உட்காந்துட்டு இருக்கோம் போடுறதுக்கு. எப்படி வரீங்க உங்களுக்கு தெரியும்ல, எங்களுக்கு தெரியும், நாங்க மாலை பெரிய மாலை வாங்கி வச்சிட்டு இருக்கோம், நீங்க போயிட்டு வாங்க, நாங்க மாலை வாங்கி வச்சிருக்கோம். போராடுக்கு இதே வேகத்துல போராட அப்படி கிளம்பி போயிருங்க. தமிழக மக்கள் சார்பாக நாங்க வந்து மாலை மாலை வாங்கி வச்சிருக்கோம்.